பிரசாத் வாங்க, சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? வாத்து சொன்ன பிச்சு விடுவேன். சுப்பு ரமேஷ் அண்ணா யாருக்கு தெரியல. சாப்பிட்டாச்சு, தோசை. ஓகே. ராஜஜெயம் ஹாய் ஹாய், வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நீங்கள் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். நான் தோசை தான். தோசை. நான் ஒரு செவுடன். செவுடன்னா உன்னை எப்படி வேணாலும் திட்டலாம், உனக்கு காது கேட்காதுல. லூசு பயலே, மென்டல், எருமை, பன்னி, நாய், குரங்கு. சுப்பு ஹாய். சுப்பு சார், ஒர்க்லாம் எப்படி போச்சு? கல்லா நிரம்பிருச்சுன்னு கேள்விப்பட்டேன். கோயம்புத்தூர் ஃபுல்லாக பேசுகிறாங்களே, சுப்பு கடை கல்லா நிறைஞ்சிருச்சு. வாய்ஸ் சரியா கேட்கலையா? இப்போ கேக்குதா? இப்போ கேக்குதா? Today leave. Hi Prasad bro. இப்போ கேக்குதா? ராஜ ஜெயம். ஏய் தின்னுனியா? என்ன துண்ண? கொர கொரன்னு கேக்குதா? ஐயோ, மறுபடியுமா? சரி இருங்க வரேன். கொஞ்ச நேரம் சுத்துவோம்.
இப்ப கேக்குதா? சுப்பு இருக்கியா? Now eating parotta. தின்னுங்க தின்னுங்க. ஏன் இவ்வளோ லேட்டா தின்றீங்கோ? பரோட்டா வந்தாச்சு. மணி ப்ரோ வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? கேக்குதுங்களா நான் பேசுறது? ஹலோ, யார் இருக்கீங்க? கேக்குதுயா? பிரபு வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? Fourth like, thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? இப்போ கேக்குதா நான் பேசுறது? தெரியும். நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஏன் லைவ் போடல? நான் கொஞ்ச நாள் முந்தா நாள் லைவ் போட்டேன். முந்தா நாள் லைவ் போட்டேன். ரொம்ப லைவ் போடுறதில்ல, டைம் இல்லை, வியூஸ் இல்லை, அதனால வந்து லைவ் போடுறதில்ல. சாப்பிட்டாச்சா பிரபு? என்ன சாப்பிட்டீங்க? யாராவது இருக்கீங்களா? அஞ்சு பேர் இருக்கீங்க. மணி ப்ரோ எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன். சாப்பிட்டீங்களா? ஓ, சாமி கும்பிட்றீங்களா? கும்பிடுங்க கும்பிடுங்க.
அக்கா சோறு எல்லாம் சாப்பிட்டாச்சு. சோறு நீங்க சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேன். கேக்குதா நான் பேச ஓயாம சுத்திட்டே இருக்கு. எங்க வீட்ல தோச.